Annamalai selvaperunthagai கருத்து மோதல் முற்றியுள்ள நிலையில் annamalai தனி ஆள் இல்லை என்றும் எல்லாத்திற்கும் நாங்களும் ரெடி எனவும் பாஜக மாநில பொதுச் செயலாளர் Karuppu Muruganandham சவால் விடுத்துள்ளார்.
வேலுச்சாமி selvaperunthagai கிட்ட பேசி 2026 தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தனிச்சு நிக்க தயாரா இருக்கு, அதே மாதிரி நம்மளும் தனிச்சு நிக்கணும் அப்படின்னு அறிக்கை கொடுக்க முடியுமா அவரால்? தனிச்சு நிக்கிறதுக்கு உங்களுக்கு 234 தொகுதியில ஆள் இருக்காங்களா காங்கிரஸ் கட்சிக்கு? முதல்ல சொல்லுங்க பாப்போம். எங்க காங்கிரஸ் கட்சி இருக்கு? திமுக முதுகுல ஏறி சவாரி பண்ணி தேர்தலில் ஜெயிக்கிறீங்க. annamalaiங்கிறவர் ஒரு தனிப்பட்ட மனிதர் கிடையாது, நீங்க விமர்சனம் பண்றதுக்கு எல்லாரும் வேடிக்கை பார்க்கறதுக்கு. அதனால இது கடைசியா இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய எச்சரிக்கை. எங்களுடைய போராட்டமும் கூட இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய போராட்டம் இருந்ததுன்னு சொன்னா எங்களுடைய கட்சியும் கூட அனைத்து இடங்களிலும் கொடும்பாவி எரிக்கணுமா, ஆர்ப்பாட்டம் பண்ணணுமா, சாலை மறியல் பண்ணணுமா, போராட்டம் பண்ணணுமா, எல்லாத்தையும் செய்வதற்கு நாங்களுக்கும் தயாராகும் என்பதை மட்டும் சொல்லிக் கொள்கின்றோம். கச்சத்தீவு கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு மீனவர்கள் தமிழ்நாட்டில் கொல்லப்பட்டாங்க. அதுக்கெல்லாம் இந்த வேலுச்சாமியோ இப்ப இருக்கக்கூடியவங்களோ குரல் கொடுக்குறாங்களா? இல்ல selvaperunthagai குரல் கொடுத்திருக்கிறாரா? கச்சத்தீவு கொடுத்தது யார்? இதே காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தானே. அதனாலதானே இவ்வளவு பிரச்சனை இன்னைக்கு சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா மோடி ஆட்சி வந்ததற்கு பிறகு சுட்டுக் கொல்லப்படுவது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. தற்பொழுது ஆங்காங்கே கைதுகள் நடக்குது. அதை நிறுத்துவதற்கான முயற்சி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.